நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை எழுபத்தி எட்டு முதல் எண்பத்தி இரண்டு அடிகள் வரை. வைநுதி பொருத வடுவாழ் வரிநுதல் வாடாமாலை ஓடையொடு துயல்வர படுமணி இரட்டும் மருங்கின் கடுநடை கூற்றத்தன்ன மாற்றரு மொயம்பிற் கால் கிளந்தன்ன வேழம் மேல் கொண்டு. இதன் பொருள், இதுவரை திருப்பரங்குன்றத்தின் வளங்களை கூறி அங்கு செல்வாயாக என்று ஆற்றுப்படுத்தி, அதோடு மட்டுமல்லாமல் இனி திருச்செந்தூரின் வளங்களையும் குறிப்பிடுகின்றார். கோட்டின் கூரிய நுனியில் தோன்றி அத்தழும்பு வாழும் வரி உடைத்தாகிய நெற்றியையும் பொன்னரி மாலையானது பட்டத்துடனே அசைய ஓசை உடையனவாகிய மணிகள் ஆரவரிக்கின்ற பக்கத்தையும் கடிய நடையையும் உடைய கூற்றுவனை ஒத்த மாற்றுவதற்கரிய வழியையும் உடைத்தாய் காற்று கிளந்தாலொத்த ஆனையின் மேல் ஏறியருளி என்பதாகும்.